ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா, அண்டா கா கசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ விஜய் டிவியில் வந்துட்டு ஒளிபரப்பாகும். உங்களுக்கே தெரியும், நம்ம பிரியங்கா தான் அதை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸில் கலந்துக்கிட்ட நபர்களாக வந்துட்டு கலந்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பிலேருந்து வந்துட்டு சில பேர்லாம் கலந்துருக்காங்க. அதில் முக்கியமாக Raveena, அதுக்கப்புறம் நம்ம தினேஷ், விஷ்ணு இவங்களாம் கலந்துருக்காங்க. டீம் ஏ அப்படின்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அதில் தான் கொஞ்ச நாள் இருந்தாங்க. நம்ம Vichithra அவங்களும் வந்து கலந்துருக்காங்க போல இருக்குது. அங்கேயும் போயிட்டு நம்ம விசித்ராவுக்கும் தினேஷ்க்கும் செம்மையாக வந்து சண்டை முட்டியிருக்கு போல இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம விசித்ராவை வந்துட்டு தினேஷ் வந்துட்டு மார்க் பண்ண மாதிரியும், அதனால் இவங்க டென்ஷன் ஆகிட்டு அந்த ஷோ விட்டே வெளியே போன மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நியூஸஸ் வந்திருக்கு. இது வந்துட்டு கண்டிப்பாக ப்ரொமோக்காக பண்ணாங்களா இல்லை உண்மையிலேயே சண்டை வந்துச்சா? ஏன்னா தினேஷ்க்கும் விசித்ராக்கும் இந்த வார் பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஷோ முடிஞ்சதுக்கப்புறமும் நடந்துச்சு. மாயா, அதுக்கப்புறம் வந்துட்டு அர்ச்சனா, அதெல்லாம் தவிர்த்து தினேஷ்க்கும் விசித்ராக்கும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கேம் உள்ளேயும் சண்டை, பிக் பாஸ் கேம் முடியும் போதும் சண்டை, அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறமும் இப்போ வெளியும் சண்டை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிஆர்பி ஒரு இன்க்ரீஸ் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பண்ணாங்களா இல்லை உண்மையிலேயே வந்துட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சான்னு தெரில. ஆனால் இப்போ என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு அவங்க வந்து டென்ஷன் ஆகிட்டு நம்ம Vichithra வந்து அந்த கேம் விட்டு வெளியே வந்த மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த தினேஷ்க்கும் விசித்ராக்கும் இருக்கிற சண்டைகள் உண்மையிலே மிஸ் கம்யூனிகேஷனா இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லை எதனால் இவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா பிக் பாஸ் கேம் ஷோவில் கண்டிப்பாக ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. பட் வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.